அடுத்து.
சரி.
வணக்கம் guruji.
வணக்கம்மா.
நன்றிங்க.
இருந்து வனிதா பேசுறேனுங்க.
வணக்கம்மா, சொல்லுங்க.
திருமண பொருத்தத்துல கால சர்ப தோஷம் உள்ள ஒரு ஜாதக ஜாதகத்துக்கு கால சர்ப தோஷம் உள்ள ஜாதகத்தை தான் சேர்க்கணுமா, இல்ல சாதாரண ஜாதகத்தை சேர்க்கலாங்களா?
சாதாரண ஜாதகத்தை சேர்க்கலாம். முதல்ல காலசர்ப்ப தோஷங்கிற வார்த்தைக்கு என்ன விளக்கங்கிற ஒரு வார்த்தையை தெரிஞ்சுக்கிடுவோம். கரெக்டா?
சரிங்க. ஆ.
ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே குறுகி வாழ்ற ஜாதகத்துக்கு பேர் காலசர்ப்ப தோஷம்னு பேரு.
சரி.
அவங்களுக்கு திறமைகள் நிறைய இருக்கும், ஆனா அதை விரிவுபடுத்தி பேசிட மாட்டாங்க.
சரி.
அப்ப இன்னொரு ஆளுக்கு வந்து அதே மாதிரி காலசர்ப்ப தோஷம் தான் ரெண்டு பேரும் பொருத்தி போயிருவாங்க.
சரிங்க. சரி.
ஒருவேளை காலசர்ப்ப தோஷம் உள்ள நபருக்கு காலசர்ப்ப தோஷம் இல்லாத ஆளா இருந்தானே ரெண்டு பேர்த்தையும் பேசி இவரோட கேரக்டர் தான் ஓகேன்னு தாராளம் பண்ணி வைக்கலாம், தப்பு இல்லை. அந்த கால சர்ப்ப தோஷங்கிறது தன்னை முழுமையாக வெளிப்படுத்தி கொள்ளாம குறுகிய வட்டத்தில் உட்கார்ந்து கொள்ளுதல்.
சரிங்க. ஆ.
இப்ப சச்சின் தெண்டுல்கருக்கு அந்த மாதிரி இருக்கு, எல்லா கிரகமும் ராகு இதுக்குள்ள இருக்கு.
சரிங்க. சரி.
அவர் அபார திறமை உள்ளவர். ஆனா அவர் ஒரு பேட்டியில பார்த்தீங்கன்னா நம்மளால பேசிட மாட்டார், சைலண்டா இருப்பார்.
சரி. சரி.
கட்டிக்கிற போறவங்க அவரோட அமைதியை ஏற்றுக்கொள்வாரான்னா தாராளமா கட்டி வைக்கலாம், தப்பே வராது.
சரிங்க. இன்னொரு கொஸ்டின், ஒருவருக்கு சுக்கிரன் சனி பரிவர்த்தனை இருக்கும்போது இன்னொருவருக்கும் சுக்கிரன் சனி தான் பரிவர்த்தனையா இருக்கணுமா, வேற கிரகங்கள் பரிவர்த்தனையா இருக்கணும்?
ம். ஏன்னா அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. அவருக்கு வேற எந்த கிரகம்னாலும் பரிவர்த்தனை இருக்கலாம். இல்ல டி லெவன் டி நைன் சார்ட்ல கூட பரிவர்த்தனை கூட ஓகே, அதே கிரகம் பரிவர்த்தனைங்கிற அவசியம் இல்லை.
ம் சரி. இல்ல சுக்கிரன் இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க guruji பெண் ஜாதகத்துல.
அப்படி இல்லை அப்படின்னா இங்க பாருங்க, இவருக்கு சனி சுக்கிரன் பரிவர்த்தனைனா களத்திரக்காரர் பரிவர்த்தனை ஆகிறாரு.
ம்.
ஆப்போசிட் ஆளுக்கு அந்த கேரக்டர் இருக்கான்னு ராசி கட்டத்திலேயோ நவாம்சத்திலேயோ பாத்துக்குங்க.
சரி சரி.
அதே கிரகமே பரிவர்த்தனை ஆகுது. ஏழாம் தேதி கூட வக்கரம் பரிவர்த்தனை ஆகலாமே.
சரிங்க. சரி.
ம் காரகர் பரிவர்த்தனை ஆகிட்டா பாவாதி கூட பரிவர்த்தனை ஆகலாம், தப்பு இல்லை.
சரிங்க guruji. இன்னொரு கொஸ்டினுங்க guruji.
அல்ல. ம்.
ஆஹ் இப்ப சொன்னீங்க ஒன்பதாம் அதிபதி நின்ற கிரகத்தோடது தீட்சை வாங்கணும்னு சொன்னீங்க.
ம்.
ஆஹ் அப்ப ஆஹ் ஒன்பதாம் அதிபதி ராகு நட்ச ராகு சதயம் நட்சத்திரத்தில் நிற்கும் போது எந்த சாமிக்கு வந்து
காளி காளி
காளி?
ம்.
சரிங்க guruji, thank you.
நல்லது.
ஐயா வணக்கங்க.
ஆளுக்கு ஒரு கேள்வி கேளுங்க. எல்லாரும் நிறைய இருக்குன்னா டக்கு டக்குன்னு கேள்வி முடிச்சிருவோம். சொல்லுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, இப்ப லக்னம் லக்னாதிபதி மிருத்தி பா வாங்கினா இவர் நம்பி பயணிக்கூடாது. ஒரு கம்பெனில மேனேஜர் இருந்தாரு கூட்டு எடுத்து வக்கிறாருன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்ப என்னன்னா சூரியன் வந்து சுயசார கார்த்திகை சார் வாங்கியிருக்காரு, அவர் மிருத்தி பா வாங்கியிருந்தா அப்ப தந்தை தந்தை சம்பந்தப்பட்டவங்க கூட பயணிக்க கூடாதுங்களா?
ம். ஆமா.
அப்ப டூ வீலர் ஃபோர் வீலர் போக ட்ரை பண்ணக்கூடாது, அப்படிதானுங்க?
ஆமா.
சரி சரி
மிருதி பாகைன்னா முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு சம்பவத்தை மொத்த குடும்பமும் சேர்ந்து வலிக்க அனுபவிக்கிறதுன்னு அர்த்தம்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
இப்போ ஒருத்தருக்கு ஒரு மிருதி பாகையில் ஒரு கிரகம், ஒரு கார கிரகம் இருக்கு, சூரியன் இருக்குன்னா, அவர் அப்பாவுடைய அப்பாவோட பிறந்தோடைய போனோம்னா அந்த ஆக்சிடென்ட்ல மொத்தம் அந்த மூணு பேருக்குமே ஒரு விபத்து நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த மூணு பேர் ஒன்றும் சேராம அந்த விபத்து நடக்காது.
ஓ சரிங்க சரிங்க.
அப்ப மிருதி பள்ளி நீ சொன்ன கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்குது அப்படின்னா பத்து டிகிரியில ரிஷபத்துல பத்து டிகிரி மிருதி பாகைன்னு வச்சுக்கிறோம்.
சரிங்க.
அதுல சூரியன் இருக்குன்னா அப்பா, அப்பாவோட பிறந்தவங்க, அப்பாவோட அண்ணன் தம்பி யாரோட போனாலும் அது வரைக்கும் வேலை செய்யாத தோஷம் அப்பதான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இவங்க மூணு பேரும் பைக்ல போய் விபத்து நடக்கணும்னு வச்சுக்கோங்க, போய் யாரையும் அடிச்சு கூட படலாம், சண்டை வந்து கூட விழுந்துடலாம்.
சரிங்க சரிங்க. ஓ சரிங்க
இது வரைக்கும் நம்ம ஆய்வுல கூட்டமா போய் இறந்த ஜாதகங்களை எடுத்து பார்த்தோம்னா அதுக்கு பொருந்தி வர ஒரே ஒரு விதி மிருதி வாகில் நிற்கிற கிரகம் மட்டும்தான்.
சரிங்க சரிங்க.
அதனால அதை திரும்ப திரும்ப ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டே இருக்கும். கிளியரா?
கிளியர். ஐயா, நிறைய ஒரு ஒரு ஜாதகத்துல பார்த்தா நிறைய கிரகம் மிருத்திப்பா வாங்கிருக்காங்க. என்னங்க சொல்றது அவங்களுக்கு?
தனிச்சிருங்க.
ஓ, அவங்க தனியா, அதாவது கூட்டம் நீங்க யாரும் கூட்டு போய் தனியா போகணும்னு சொல்றாங்க, அப்படிதானுங்க?
அதானே, அதுக்கு தான் நான் சொல்ல வருது அது.
சரிங்க சரிங்க சரி, நன்றி நன்றிங்க.
ம். நம்ம விஷயத்துல இந்த இதுல நான் எந்த விதமான மனித மனம்லாம் இருக்கிற கரெக்டா அப்படியே ஒப்பிச்சிருங்க.
சரிங்க சரிங்க.
ம். நமக்கு தேவை என்ன, அதானே தேவை.
நன்றி. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நல்லது.
guruji வணக்கங்க ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
மகேந்திரன். ஆஹ் ஐயா, இது இந்த ஒரு டவுட் என்னன்னா, இந்த சிலருங்கெல்லாம் ஜாதகமே இல்லைன்றாங்க.
சரி,
ஆனா கொ- கல்யாணமே ஆக மாட்டேது. பொண்ணு போய் பாக்குறேன் சார், ஆனா பொண்ணு தவிச்சிடுறாங்க.
இது பாருங்க, இருங்க, ஜாதகம் இருந்தா தான் கல்யாணம் ஆகணும்னு ஒன்றும் சட்டம் இல்லை.
எனக்கு இது ஆகல,
எத்தனையோ கிறிஸ்டின் முஸ்லீமுக்கெல்லாம் ஜாதகமே இல்லாம கல்யாணம் ஆகுது. உண்மையா பையா?
ஏதாவது பரிகாரம் சொல்லுன்னு கேக்குறாங்க. என்ன பண்றதுங்க?
பிரசன்னம் பாருங்க. அந்த நேரத்துல ஒரு கோச்சாரத்தை எடுத்து அவங்களுக்கு கேள்வி, திருமணம் எப்போது நடக்கும்னு கேள்வி எழுங்க.
ம்.
லக்கணத்தில் நின்ற கிரகமோ பதினொன்றாம் அதிபதி எடுத்து சொல்லுங்க, போதுமே. ஏன் மகேந்திரன்?
அது சொன்னா போதுன்றீங்களா? பரிகாரம் எந்த கோயிலுக்கு போகணும் சொல்லுங்க, நாங்க போறோம்ன்றாங்க.
அதான் பாருங்க, ஒரே வழி அதுக்கு தீர்வு பிரசன்னம் தான் தீர்வு. சார், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியின் பதிலை தான் பிரசனம் கொண்டு வந்து வெளிப்படுத்தி காட்டும்.
ம்.
வர்க்க சக்கரத்துல பூரா எடுத்து எழுதிக்கிருவோம். அவன் என்ன கேள்வி கேட்க காத்திருக்கானோ அது அன்னைக்கு சோழி பிரச்சனை லக்கணத்துல வந்து உட்கார்ந்துருக்கும். அப்ப யாராவது ஒருத்தர் ஜாதகம் இல்லை திருமணம் ஆகுமான்னு கேட்டாங்கன்னா அந்த நேரத்துக்கு ஒரு பிரச்சனை போடுங்க. லக்கணத்தில் நின்ற கிரகமும் பதினொன்றாம் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த ரெண்டு கோயிலும் எழுதி கொடுங்க, போதும், நடந்துரும்.
ஓ.
சோழி பிரச்சனோட நோக்கமே என்னன்னா, வேற ஏதாவது கர்மா தடுத்துட்டு இருக்கான்னு பார்த்து சரி செய்யறதுக்காகத்தான் நம்ம அதை படிக்கிறோம், டீப்பா படிக்கிறோம். ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தேவையில்லையே. ஒருவேளை பிரஸ் ஜாதகம் வேலை செய்யாம வேலை செய்யறது உணர முடியாம இருக்கும்போது நம்ம தீர்வு எடுக்கிறது பிரச்சனை தானே போறோம். அதனால ஜாதகம் இல்லாதவங்களுக்கு தீர்வாக பிரசன்னம் பார்க்கலாம், கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்லலாம். நம்ம கூட இப்போ ஏப்ரல் பதினெட்டு பத்தொன்பது இருபது மூணு நாள் வந்து பிரசன்ன கிளாஸ் வச்சுருக்கோம். அதெல்லாம் பண்ணலாமே. நான் பார்க்குற ஜாதகங்களில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஜாதகங்களுக்கு ஜாதகமே இல்லை. பர்ஃபெக்டாக அந்த இந்த பிரச்சனை தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். தாராளமாக சொல்லலாம், தப்பு இல்லை. அடுத்து
ஆன்லைன்லங்க கிளாஸ்?
இல்லை நேரடியில் சோழி பிரசனம் ஆன்லைனில் நடத்துறது கஷ்டம். ஏன்னா சோவி எங்கே விழுகுதுன்னு பார்க்கணும், எப்படி மதிப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதாவது நேரடி வகுப்பு தான் அதில் சாத்தியம். சென்னையில் இருக்கு.
சரிங்க guruji.
அடுத்து
வணக்கம் சார். உதயம் வந்து அஹ், சந்திரனை தொடுது. பட் சந்திரன் வந்து கேள்விக்கான காரகமோ பாவகாதிபதியோ இல்லை.
ம்
ஸோ நம்ம சந்திரனை மட்டும் வச்சு அந்த நிகழ்வு நடந்துரும்னு சொல்லலாமா? இல்ல அது நடக்காது?
தாராளம் சொல்லுவேன். உதயத்தில் சந்திரன் தான் என்ன கேட்கறது அப்படியே பாசிபிலிட்டிஸ். பிரபஞ்சம் ஒரு பக்கத்துல நிக்குது, சொல்லிருங்க.
அவர் ஒரு போட்டி மாதிரி, அஹ், ச- சண்டை கோழி பந்தயம்.
என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க தயாரா இருங்கன்னு சொல்லுங்க.
சரி சார்.
என்ன கேள்வி கேட்டாலும் தயாரா இருங்கன்னு சொல்லுவோம்.
சந்திரன் இருந்தாலே அது நிகழ்வு நடந்துரும்.
அவருடைய சந்திரன் உதயத்தில் இருந்தாருன்னா மனசும் உடம்பும் பர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தம். அவர் தயாரா இருக்காருன்னு அர்த்தம் வெற்றி பெறுவதற்கு. என்ன வேணாலும் கேள்வி கேட்கட்டும், கேள்வி சரியா இருக்கணும்.
சரி சார்.
இங்க உட்காந்து டெண்டுல்கர் வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்கக்கூடாது. கேள்வி சரியா இருந்தா அது கண்டிப்பா பதில் நடந்துடும். புரியுது என்ன? நல்லது.
சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நான் திவ்யதர்ஷினிங்க ஐயா, ராசிபுரத்துல இருந்து. நம்ம நடத்தின நம்ம நடத்தின பாடத்துல இருந்துங்க ஐயா, ரெண்டாம் பாவ அதிபதி ஆறாம் இடத்துல நிற்கும் போது என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
இருக்கட்டும்மா.
ஒரு சிம்ம லக்ன ஜாதகம், அதுக்கு ரெண்டாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் புதன், அவரு ஆறுல மறைஞ்சிட்டாரு. இவருடைய ஜாதகத்துல சனி, ragukethu, செவ்வாய் எல்லாமே தொடர்புல இருக்கு. இவர் ஒரு ஜோதிடரா இருக்காரு. இவர் இப்ப வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விக்குறியா இருக்கு. சம்பாதிக்கிறாரு, ஆனா எதுவுமே நிக்கிறது இல்ல. இப்ப இவருக்கு என்ன வழி சொல்லாங்க ஐயா?
இது டவுட்டாம்மா இப்படி இல்லை பலன் இப்போ கேட்க போற ரெண்டு, நீங்க சொன்ன ரெண்டாம் அதிபதி மறைஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டீங்க.
ஆஹ் ஆமாங்க ஐயா. பலன். ஆமாங்க ஐயா.
அப்படின்னா என்னன்னா அவர் கரெக்டா சொல்லி இன்னும் ரீச் ஆகலை. அவர் வந்து கரெக்டா எப்பவுமே ஒரு மறைந்த கிரகம் வேகமா வெளிப்படுத்தாதுன்னு அர்த்தம்.
ஓ
அவர் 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 வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை.
சரிங்க ஐயா. ஓகே
அவர் அவர் மார்க்கெட்டிங் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவை. புரியுதா?
ஓகே ஓகே
ஜோதிடா இருக்காருன்னா நீங்க சொன்னதுக்கு ரெண்டு கூடிய ஒரு ஆறுல மறைஞ்சாலும் எட்டுல மறைஞ்சாலும் பன்னெண்டுல மறைஞ்சாலும் முதல்ல அவர் விசிட்டிங் கார்டு, பேப்பர், பேனா எல்லாம் பக்காவா தயார் பண்ணலாம். தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு ஆளை தயார்படுத்த சொல்லுங்க. நீங்க சனி ராகுன்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கிற போது அவர் கர்ம விஷயங்களையும் கண்ட விஷயங்களையும் எடுத்து சொல்லும்போது வேகமா பலிதமாகுமே.
ஓகேங்க சார். ஆ
ம். அவர் வருமானம் வராம போறதுக்கு ரெண்டு கோடி ஆறுல மட்டும் இல்ல, தசாபுத்தியை பாருங்க.
ஓகேங்க.
அவர் எந்த ரூபத்தினாலும் புதனால கெட்டு போகல, அது உறுதி.
சரிங்க.
ரெண்டு கூடியவரும் பதினொரு கூடியவரும் நல்லா இருந்தாங்களும் கெட்டு போனாலும் கண்டிப்பா புதன் தான் வருமானத்தை கொடுக்க போகுது.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
புதன் சுக்கிரனுக்கு புதன் சுக்கிரனுக்கு மறைவுன்னு பெரிய சத்தம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் சூரியனுக்கு உள்ள இருக்க நெருக்கமா இருக்கக்கூடிய கிரகம்.
ஓகேங்க.
ம். எடுத்த தொழில் கரெக்டு.
இப்ப வந்து
அவர் விளம்பரப்படுத்திக்கிறாம இருக்காருன்னு சொல்லுங்க. விளம்பரப்படுத்தணும்.
ஓகேங்க ஐயா. இதே மாதிரி சனி ராகு சேர்ந்த ஒரு ஜாதகர் ஒரு ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஐயா. கம்பெனி இருக்கிறது வேற கண்ட்ரியில. இப்ப இந்த சனி பகவானுடைய கோச்சாரம் அவருக்கு வந்து கும்பத்துல சனி இருக்குங்க ஐயா.
ம். ம்.
அது அதுவும் ராகுவுடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல நிக்குது. இப்ப வரக்கூடிய இந்த சனி சனி பகவான் சரி ராகுவுடைய கோச்சாரமானது
வெளிநாட்டுல வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு ராகு துன்பம் தராது. வெளிநாட்டு ஆர்டர் செய்யறவங்களுக்கு ராகு
தரா இல்ல, இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் இருக்காரு, அதனால தொந்தரவு இல்லைங்களா?
தொந்தரவு வராது. ஏன்னா வேலை செய்யற கம்பெனி வெளிநாட்டு கொள்கையை சார்ந்தவை. ராகு கேதுனாலே வெளிநாடு வெளி மாநில கொள்கை, அந்த இதுல வர்றதுக்கு தொந்தரவு வராது.
ஓகே ஓகே ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நல்லது நல்லது. அதுவும் வக்கரச்சனை இருந்தா சுத்தமான யோகத்தை கொடுக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப வக்ரம் இல்லாம இருந்தாலே யோகத்தை செய்யும்.
ம்.
வக்ரம் வந்து இன்னும் கூடுதல் யோகத்தை செய்யும்.
ஐயா, இதுல என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஜாதகர் இருக்குங்க ஐயா, சனி ராகு செவ்வாய் இதெல்லாம் ஒட்டுக்கா இருக்கிறதுனால அவர் ஜோதிட தொழில பண்ணலாமா வேண்டாமாங்கிறதே அவருக்கு கேள்விக்குரிய.
உறுதியா பண்ணலாம், உறுதியா பண்ணலாம்.
ஓகேங்க.
நீங்க சனி ராகு செவ்வாய் சேர்க்கிறதுனால முடக்கடியே பேசுவார் அவரு, தர்க்கம் பண்ணுவார். முதல்ல ஒரு ஜோதிடருக்கு தர்க்கம் பண்ற குணம் இருக்கவே கூடாது.
ஓ
நம்ம கருத்தை எடுத்து சபையில வைக்கிறோம், அதான் அதுக்கு சரியான வார்த்தை.
சரிங்க.
அறிவார்ந்த சபைன்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்து அலுவலகத்துல உனக்கு ஏழுல சனி இருக்கு, திருமண தாமதமாகலாம்னு சொல்லலாம். உனக்கு நடக்காது, நான் உறுதி. சனிக்கு நான் தான் உத்தரவாதம் சொன்னா திரும்பி சனி நம்மளை அட்டாக் பண்ணும்.
ஓகே ஓகேங்க.
நல்லது, நன்றிம்மா.
நன்றி நன்றிங்க.
நமஸ்காரங்கள் ஐயா.
நமஸ்காரங்கள் ஐயா. சொல்லுங்க ஐயா.
ஐயா எனக்கு சின்ன சந்தேகம். இப்பொழுது வந்து
சந்தேகத்துல சிரிச்சு இருக்கா?
ஐயா
சந்தேகத்துல சின்ன சந்தேகமா?
இல்ல ஐயா. ஐயா இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஆயுள் பாவம் சார்ந்து கேட்கிறாருங்க ஐயா. ஓ, எங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு இப்ப கர்ம தசையா அப்படின்னு கேக்
இது வந்து ஒருத்தர் சாவ கேட்கறது சின்ன கேள்வியா சாமி? சரி சொல்லுங்க.
அதான் ஐயா, இப்ப எங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைங்க ஐயா, எங்க கர்ம தசை இப்போ எனக்கு ஆரம்பிச்சிருதா அப்படின்னு கேட்கிறாருங்க ஐயா. அது நம்மளால எப்படிங்க ஐயா அது பதில் சொல்றது?
ரெண்டே ரெண்டு விஷயம்.
சரிங்கய்யா.
எந்த பாவத்துக்கு ஆயுள் பங்கத்தை கேட்டாலும் அந்த பாவத்தை லக்னமா வச்சு அதுக்கு ரெண்டு ஏழு பதினொன்று கூட திசை நடக்கக்கூடாது.
சரிங்கய்யா.
நீங்க சொல்லும்போது என்ன லக்னம் அவரு?
அவர் கன்னியா லக்னம் ஐயா.
கன்னி லக்னத்துக்கு நாலாம் அதிபதி நடந்தா அம்மாவோட இடம், கரெக்டா?
ஆமாங்கய்யா.
அதுக்கு அந்த நாலாம் இடத்த லக்னம் வச்சு ரெண்டு ஏழு பதினொன்னு எட்டு யாருன்னு பார்ப்போம். ரெண்டு கூடவர் சனி, ஏழு கூடவர் புதன், எட்டு கூடவர் சந்திரன்,
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
பதினொன்று கூடவர் சுக்கிரன்.
ஆமாங்கய்யா.
இந்த நாலு பேர்த்துல யாராவது ரெண்டு பேர் தசை புத்தியா இருந்தா மாரகம் உண்டு, இல்லைன்னா கிடையாது.
கண்டிப்பா ஐயா. சனி தசை இப்ப அவங்களுக்கு சுக்கிர புக்தி நடக்குது ஐயா. சனி
அப்ப மாரகம் உண்டு.
புரியுதுங்கய்யா.
இப்ப இந்த சனி சுக்கிரன் மேல கோச்சார் சந்திரம்னா இப்பவே நடக்க போகுது.
புரியுதுங்கய்யா. இப்போ சந் சந்திரன் வந்து அவர் ராசிக்கு கும்ப ராசியில ஆறாம் இடத்துல இருக்காருங்கய்யா.
அவ்வளவுதான் சிம்பிள்.
இப்போ ஊர்ஜிதமா சொல்லலாங்களே?
நமக்கு அது கவலையே இல்லை. ரூலை சொல்லிட்டு நானு நீ எல்லாத்தையும் தேடி போனா பதில் கிடைக்காது.
சரிங்கய்யா.
சந்திரன் தாயார் தாயை காரகர். இப்ப கோச்சாரத்துல ராகு சந்திரன் மேல வரப்போதே, அதுவே கண்டம் சொல்லிருச்சே.
ஆமாங்கய்யா. ஆமா. புரியுதுங்கய்யா. ஓகேங்கய்யா.
ம்.
ஓகேங்க. ஐயா, இந்த பாகை முறை ஜோதிடத்துல சொல்லியிருந்தீங்கய்யா. இந்த நான் அந்த ஒரே டிகிரி வரப்போ மாந்தியும் அந்த நாலாம் அதிபதி ஒரே டிகிரி வரப்போ மரணம்னு சொன்னீங்கய்யா. அது கொஞ்சம் எனக்கு சரியா புரியலைங்கய்யா.
ஆமா.
அது எப்படிங்கய்யா?
ஏறுங்க, அவருடைய நாலாம் அதிபதி யாருன்னு நீங்க சொன்ன ஜாதகத்துக்கு குருதான் நாலாம் அதிபதி, கரெக்டா?
ஆமா. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அந்த டிகிரிக்கு கோச்சாரம் மாந்தி வந்தன்னைக்கு கேள்வி கேட்டா ஆமா அம்மா இறக்க போகுதுன்னு சொல்லுங்க, ஒரே வரி.
புரியுதுங்கய்யா. சரிங்கய்யா. இப்ப கோச்சாரத்துல அந்த குரு பகவான் அந்த மாந்தியோட ஒரே டிகிரி வரப்போ அந்த மரணம் சம்பவி
நீங்க சொன்ன ஜாதகத்துல குரு எங்க இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ ரிஷபத்துல இருக்காருங்கய்யா.
இல்ல, நீங்க சொன்ன ஜாதகத்துல குரு பிறந்த கால குரு
ஆ ஆமாய்யா. ரிஷபத்துல இருக்காருய்யா. பிறந்த கால
என்ன டிகிரி எனக்கு தெரியுமா?
ஐயா?
என்ன டிகிரின்னு தெரியுமாமா?
ஆ ஐயா பதினாலு பாகை முப்பத்தி ஆறு கலைன்னு நினைக்கிறேங்கய்யா. அந்த சொச்சங்கய்யா.
சரி, நீ இப்ப பாருங்க, அவர் நாலாம் அதிபதி தானம்மா?
ஆமாங்கய்யா.
கோச்சாரத்துல இப்ப அங்கதானே போயிட்டு இருக்கு, பதினாறு டிகிரி தானே போயிட்டு இருக்கு.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ஆனா மாந்தி வந்து கும்பத்துல இருபத்தி நாலு டிகிரில போயிட்டு இருக்கு.
புரியுதுங்கய்யா.
நீங்க சொன்ன ஜாதகத்தை நல்லா கவனிங்க. நீங்க சொன்ன ஜாதகத்துல பிறந்த காலத்துல சந்திரன் கும்பத்துல இருக்காரு, கரெக்டா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
கோச்சாரம் மாந்தி கும்பத்துல தானே போயிட்டு இருக்கு.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
chandranadi என்ன சொல்றது அவருக்கு சொல்லுங்க திருப்பி. தாயாருக்கு கண்டம் என்று தெளிவர சொல்கிறது.
புரியுது. நீங்க சொல்ற மாரி தான் உடம்பு ரொம்ப கொஞ்சம் முடியாம படுத்தின்னு தான் இருக்காங்கய்யா.
அந்த அம்மாவுக்கும் நினைவு நினைவு திறன் குறைஞ்சிக்கிட்டே வருது, நடக்க முடியலன்னு அர்த்தம்.
புரியுதுங்கய்யா. ம், ம்.
அந்த அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா?
ஆ தெ இப்ப நீங்க சொன்ன மாரி தான்யா இருக்காங்க. கொஞ்சம் ரொம்ப அவங்க வந்து லிவர் டிசீஸ் பாதிப்பு ஐயா. உங்க மருத்துவ ஜோதிட விதிப்படி எல்லாமே உங்களுக்கு ப
ம். பாருங்க, கோச்சார சந்திரன் அவங்க பிறந்த கால குருமையில போது லிவர் இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு இருக்கு, நினைவு திறன் குறைஞ்சிட்டு வருது, கால் வீக்கம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பா இருக்குங்கய்யா. சத்தியம் ஐயா, சத்தியம் ஐயா.
சத்தியங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ஓ! சரிங்கய்யா.
சொல்ற அத்தனை வார்த்தையுமே சத்தியம். நல்லது.
ஓகேங்க. நன்றிங்க ஐயா.
அடுத்து நல்லது.
நன்றி. உங்களுக்கு.
வணக்கம் guruji.
வணக்கம்மா.
ஆஹ் வணிஜ கரணத்துக்கு வந்து கரணநாதன் நந்தீஸ்வரர் வழிபாடுன்னு சொல்வீங்க.
ஆமா.
ஆஹ் இப்போ மாந்தி வந்து ரிஷபத்துல இருக்குது அப்படின்னா மாந்தியோட குறியீடு நம்ம வணங்கக்கூடாது இல்லையா?
ம். போய் நந்தீஸ்வரனுக்கு பரிகாரம் பண்ணாதீங்க, வழி பிரார்த்தனை பண்ணுங்க. நந்திக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க, நந்திக்கு தயிர் அபிஷேகம் பண்ணுங்க, நந்த இந்த நந்தீஸ்வரனுக்கு மாலை எடுத்து போடுங்க.
சரிங்க guruji.
அதை செய்யுங்க. எங்க பாருங்க, எப்பவுமே அந்த மாந்தி நின்ற வீட்டை பத்திக்கு பரிகாரம் செஞ்சா கடுமையா பழிக்கும், கடுமையா தொந்தரவு பண்ணிடும்.
சரிங்க guruji.
அதை செய்யக்கூடாது.
ஆ சரிங்க.
ஆனா அதுக்கு பதிலா பிரார்த்தனை பண்ணலாம்.
ம் சரிங்க.
அந்த பிரார்த்தனை பண்ற மூலம் என்ன ஆகும்னா கூடுதலா உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும்.
ம் சரிங்க.
ம்.
இப்போ மூணு எட்டு தொடர்பு வந்து அதுல எட்டாம் அதிபதி எட்டுலயே லோ டிகிரியில இருந்ததுன்னா ஆஹ் துர்மரணம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இறப்பு மோசமான வலியை தரக்கூடிய இறப்பாக இருக்கும்.
ம். அதை வந்து தவிர்க்கிறதுக்கு அந்த மாதிரி வருது, தசையும் வருது அப்படிங்கும் போது தவிர்க்க ஏதாவது பரிகாரம் இருக்கு?
நேர மூணாம் இடத்துடைய பரிகாரமும் எட்டாம் இடத்துக்கு பரிகாரம் ஒரே ஒரு தான், திருக்கடையூர் தான்.
சரிங்க குருஜி.
திருக்கடையூர்ல ரெண்டு தெய்வம் இருக்கு. ஒண்ணு யமுனை வென்றவர் இருக்காரு சிவபெருமான், ரெண்டாவது அபிராமி இருக்கு.
ம். சரிங்க குருஜி. ம்.
முதல்ல அபிராமி நல்லா நமஸ்காரம் பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு ரெண்டாவது சிவபெருமானுக்கு கால அந்த காலமூர்த்திக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தா போதும்.
சரி. ம்.
யாகம் வளர்க்கணும் பூஜை பண்ணலாம் இல்லை, நிறைய இங்க குங்குமம் அங்க விபூதி அர்ச்சனை பண்ணா போதும்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி. ரொம்ப
லோடு இருக்க அற்புதமா கேட்கும்.
ஆ ரொம்ப நன்றி. அது தனியா இருந்தாலும் கேட்கும்.
உம் நீங்க அங்க யாராவது யாராவது அங்க போனீங்கன்னா அங்க அந்த கோயில்ல செந்தில்னு இருப்பார்.
சரிங்க.
நீங்க அவர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவருக்கு ஜோதிடம் தெரியும்னால நல்லா ரியல் நல்லா செஞ்சு கொடுப்பார். பண்ணுங்க.
சரிங்க குருஜி. அது அந்த தசை வரும்போதுதான் செய்யணுங்களா, இல்ல எப்ப வேணாலும் போய் செஞ்சுக்கலாங்களா?
நீங்க எப்ப வேணாலும் செஞ்சுக்கோங்க. அப்ப திசை வரும்போது ஈஸியா உங்களுக்கு கடத்தி கொண்டு வந்துடும்.
சரிங்க குருஜி.
பிரச்சனை வந்தது பிறகு பண்றத விட வர்றதுன்னு தெரியறதுக்கு முன்னாலே பண்ணிக்கிறது தான் பாதுகாப்பு.
சரிங்க குருஜி.
நல்லது
ஆ ரொம்ப நன்றிங்க குருஜி.
நல்லதுமா.
வணக்கம் குருஜி.
வணக்கம் சிவராமகிருஷ்ணன் சார், சொல்லுங்க சார்.
சார், இப்போ பெண்ணுடைய இது திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது ஆண் வந்து தந்தையாகவும் கணவனாகவும் தாயாகவும் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தை எப்படி கண்டுபிடிப்பது?
ம் இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான். எல்லா ஆம்பளையும் பொம்பளைகிட்ட அப்படி நடந்துக்கிறவான்னு சொல்ல முடியலையே, அது ரொம்ப பெரிய ரிஸ்காவில் இருக்குது. இங்க பாருங்க, அந்த திருமண உறவுக்கு மிருக உணர்ச்சி, மிருக உணர்ச்சின்னு பேரு, கரெக்டா?
சரி, ஓகே குருஜி.
அப்ப முதல்ல மிருக உணர்ச்சி உள்ள ஜாதகத்தன்மை குறையணும்.
ஆ
அப்ப கேது ஆதிக்கம் எங்க அதிகமா இருக்கோ, குரு ஆதிக்கம் எங்க அதிகமா இருக்கோ அங்க மிருக உணர்ச்சி இருக்காது.
ஓகே.
ஏழாம் அதிபதிக்கோ களத்திரக்காரர் சுக்கிரனுக்கோ குரு பார்வை இருந்தால் அந்த மிருக உணர்ச்சி இருக்காது.
ஓகே.
ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலும் மிருக உணர்ச்சி இருக்காது.
ஓகே குருஜி.
ரெண்டாவது கேதுக்கும் குரு பார்வை குரு சேர்க்கை இருக்கணும்.
சரி
அவ்வளவுதான். இது இருந்ததுன்னா அங்க மிருக உணர்ச்சி இருக்காது, குடும்பம் வேணும்னு நினைக்கும்.
சரி குருஜி.
உம் நீங்க சொன்ன மாதிரி தந்தையாகவும் கணவனாகவும் அப்படி எல்லாம் எடுத்துட்டு போனோம்னா கஷ்டம்தான்.
அடுத்தது
ஜீரண சக்தி உள்ள பையனை தேர்ந்தெடுப்பதுன்னு சுருக்கம் ஒரே வேர்ல முடிச்சிருங்க.
<laughs> சரி குருஜி.
உம் வயசு என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
அடுத்தது வந்து இப்போ ஆண் என்ன சார்?
வயசு என்னங்க ஆச்சு
என்ன குருஜி?
உங்களுக்கு? வயசு என்னாச்சு?
எனக்கு வந்து இன்னைக்கு நான் நாளைக்கு வந்து எண்பதாவது வயசு ஆரம்பம், நாலாம் தேதி அன்னைக்கு
எண்பது வயசு அனுபவத்துக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? இனிப்பாக உள்ள கணவனை தேர்ந்தெடுப்பு கேட்கலாமா? அது நடைமுறை அனுபவமா ஏங்க ஐயா? சரி பரவாயில்ல.
இருக்கு அனுபவம் குருஜி. ஆனால் ம்
இருந்தாலும் விஷயம் என்னன்னா, மூணே மூணு கிரகத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. குரு, கேது, சுக்கிரன் ஏழாம் இடம்.
சரி.
இந்த குருவின் பார்வை சுக்கிரனுக்கும் கேதுக்கும் நெருக்கம் வந்தால் அங்க மிருக உணர்வு இருக்காது.
ஓகே குருஜி.
ஏழாம் இடத்துக்கு இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் அது மிருக உணர்ச்சி இருக்காது. அது சேஃப்.
ஓகே குருஜி. சரி குருஜி.
உம்
அடுத்தது இப்போ ஆணுடைய ஜாதகத்திலேருந்து கிரகமோ லக்னாதிபதியோ பொண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் இருந்தால் சேர்க்கக்கூடாது சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது சரிதானா?
இன்னும் என்னன்னா, அவர்னால அவங்களுக்கு அவ அந்த பொண்ணுனால அவருக்கு அவமானம் வரும், இல்லைன்னா இவர்னால அந்த பொண்ணுக்கு அவமானம் வரும்னு அர்த்தங்க ஐயா.
சரி guruji.
நீங்க எதை வேணாலும் ஏத்துக்கிருவாங்க. ஒரு பொண்ணு அவமானப்படுறதை ஏத்துக்கிறவே ஏத்துக்கிறாரு.
ஓகே.
நீங்க ஒரு ஒரு கடனை வாங்கி வச்சுட்டு கட்ட முடியாம போயிட்டா கூட அந்த பொண்ணு சம்பாரிச்சு கடனை கட்டும்.
ஓகே.
ஆனா ஒரு கணவர்னால தனக்கு அவமானம் வருது அப்படிங்கறத ஒரு பொண்ணால ஜீர்ணிக்கவே முடியாது. உண்மையா பொய்யா?
ஆமாம் guruji.
அதனால அது கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சரி guruji.
ம்.
ஓகே, நன்றி guruji.
எட்டாம் அதிபதி ஏழுல இருக்குன்னா கணவர்னால ஒரு பெரிய அவமானம் வரும். அந்த சமயத்துல செத்து போலாம் போல தோணும்.
ஓகே.
அப்ப நம்ம அதை சொல்லுவோம், இங்க பாரு இந்த பொண்ணுக்கு செத்து போலாம இருக்கும். அப்ப அதுக்கு தைரியம் கொடுக்கணும், ஒன்றும் செத்து போயிடாத, உயிர் வேல்யூ ஜாஸ்தியா இருக்கும், இது கடந்து போயிருந்தா அது ஒரு மூணு மாசத்துல கடந்து போட்டு பாத்தீங்கன்னா அது பழகிரும்.
ஓகே. ஆ ஓகே guruji.
அந்த கண்டம் நட தடுக்கப்படுகிறது.
ஓகே guruji.
நல்லது.
நன்றி guruji. Thank you.
நல்லது ஐயா.